முல்லைப் பெரியாறு அணை அருகே புதிய அணை கட்டும் முயற்சிக்கும் கேரள அரசை கண்டித்து விவசாய சங்கத்தினர் பேரணியாக செல்ல முயன்ற விவசாய சங்கத்தினரை போலீசார் தடுத்து நிறுத்தினர். குமுளி பகுதியை நோக்கி முற்றுகை பேரணி நடத்துவதற்கு லோயர் கேம்ப் பேருந்து நிறுத்தத்தில் இருந்து ஏராளமான விவசாய சங்கத்தினர் பேரணியை தொடங்கினர். கோஷம் எழுப்பி வந்த விவசாய சங்கத்தினரை பென்னிகுவிக் மணிமண்டபம் முன்பு போலீசார் தடுப்புகள் அமைத்து தடுத்து நிறுத்தினர். முல்லைப் பெரியாறு அணை மீது கை வைத்தால் தமிழகம் முழுவதும் போராட்டம் நடத்தப்படும் என்று விவசாய சங்கத்தினர் எச்சரித்துள்ளனர்.
கொடுக்காதே, கொடுக்காதே. கேரள அரசு, கேரள அரசு, வெளியேறு, வெளியேறு. பெரியாறு அணையை விட்டு வெளியேறு, வெளியேறு.
கனிமங்கள் உணவுகள்,
கனிமங்கள் உணவுகள்
கேரளா கொண்டு செல்ல,
கேரளா கொண்டு செல்ல
தடை விதி, தடை விதி,
தடை விதி, தடை விதி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.